நாளே உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்று நாளே தேவன் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். நாம் இந்த தொழுகையிலே ஒவ்வொரு நாளும் கலந்து கொண்டிருக்கிறோம். பிதாவாகிய தேவன் நம்மளை வழி நடத்தி வருகிறார். நமக்குள்ளே ஆயிரம் பிரச்சனைகள், பாடுகள், வேதனைகள் எல்லாம் உண்டு. ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன், இயேசு நம்மளோடு இருக்கிறார் இல்லையா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொருவரும் வாரத்தில் முதல் நாளாகிய அந்த தொழுகையில் நாம் கலந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த தொழுகை எவ்வளவு பெரிய முக்கியம் என்று உங்களுக்கு யாவருக்கும் தெரியும். இதிலே பங்கு பெறும்போது உங்களுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையிலே கிறிஸ்து உங்களை வழி நடத்த வல்லவராக இருக்கிறார். பிதாவாகிய தேவன் நம்மளை வழி நடத்துகிறார். நமக்கு இங்கு கொடுக்கப்பட்ட காரியங்கள் என்னவென்றால், பந்தி கிறிஸ்துவை நினைவு கூறுவதற்கத்தக்க, இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறத்தக்கதாக நமக்கு இங்கு சொல்லப்பட்ட இந்த தொழுகையிலே ஒரு பகுதி இல்லையா? நாம் வேதத்தை திருப்பிக் கொள்வோம். ரோமர் எட்டாம் அதிகாரம் அதனுடைய ஐந்தாம் வசனத்தை வாசிக்க கேட்போம். ரோமர் எட்டாம் அதிகாரம் அதனுடைய ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திப்பார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திப்பார்கள்.
அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்தின்படி மாம்சத்தின்படிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இங்கு ரெண்டு வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. மாம்சமும் ஆவிக்குரிய பற்றி பேசியிருக்கிறார் தேவன். நாம் யாரா இருக்கிறோம்? மாமிசமாக இருக்கிறோமா? ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? வாரத்தில் முதல் நாளாகிய என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று சொன்ன வண்ணமாக வார்த்தையாக கிறிஸ்து நமக்கு சொல்லப்பட்ட வார்த்தை. அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவர்களாய் சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவர்கள் சிந்திக்கிறார்கள். நாம் கிறிஸ்துவை தெரிந்து கொள்ள வேண்டும், வேதத்தை ஆராய்ந்து அறிய வேண்டும். நாம் மாமிசமாக இனி இருக்கக்கூடிய காலங்கள் அல்ல, ஆவிக்குரியது பற்றி சிந்திக்க வேண்டும் தான் நமக்கு வேதம் இங்கு தெளிவாக காண்பிக்கிறது. இன்னொரு வசனத்தை கூட எடுத்துக்கொள்வோம். கலாத்தியர் ஐந்து பதினாலை வாசிக்க கேட்போம். கலாத்தியர் ஐந்து பதினேழை வாசிக்க கேட்போம்.
ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாயிராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து.
மன்னிக்கவும், ஐந்து பதினேழு வாசிங்க.
மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் நினைக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாய் இருக்கிறது.
மாமிசம் ஆவிக்கு விரோதமாயும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாயும் இருக்கிறது. நீங்க என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் செய்ய வேண்டும் என்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கு ஒன்று விரோதமாக இருக்கிறது. அதாவது கிறிஸ்துவை விட்டு பின்வாங்கிறது. கிறிஸ்துவை விட்டு நம்ம எல்லாமே வேத வசனம் தெரியும், நமக்கு தெளிவாக வேத வசனம் நமக்கு தந்திருக்கிறார் தேவன். அதை அந்த கட்டளைக்கு கீழ்ப்படிக்க கீழ்ப்படிய வேண்டும் என்றுதான் கிறிஸ்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறார். இங்கு அழகாக நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாவைகளையும் செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கு ஒன்று விரோதமா இருக்கிறது. மாமிசம் பலவீனமானது, ஆவியோ உற்சாகமானது. நாம் மாமிசமாக இருந்தான்னா இந்த உலகத்துக்குரிய காரியங்கள் எல்லாம் நமக்கு தேவைதான், இல்லைன்னு இல்லை. தேவன் நமக்கு நமக்கு நீ அனுபவிக்கணும்னு சொல்லி தான் அந்த எல்லாமே படைத்து வைத்திருக்கிறார். ஆனா இது இந்த பூமிக்குரியது மாத்திரமே, இப்பூமிக்கு சம்பந்தமானது, இந்த உலகத்துக்கு சம்பந்தமானது. இது இங்க எல்லாமே மாண்டு போகும். ஆனா ஆவிக்குரிய வாழ்க்கையில வாழும்போது உங்களுடைய இன்னொரு ராஜ்யத்தில் அவர் கூட்டி செல்கிறார். இன்னுடைய இன்னொரு அவர் தந்த ஆவி அவர் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும், அவருடைய வேதத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். மாம்சமாக இருந்துட்டு எனக்கு இந்த உலகம் மாத்திரம் போதும், இந்த உலகம் தான் எனக்கு போதும் சொல்லி நம்ம வாழ்ந்து கொண்டிருந்தோம்னால் அது கிறிஸ்துவுக்கும் உங்களுக்கும் பங்கு கிடையாது. உன்னை சகோதரன் என்று அழைப்பதற்கும் அங்கு இடமில்லை. ஏனென்றால் மாம்சமானவர்கள் ஒவ்வொரு மேலும் அவர் உலகத்துக்குரிய காரியங்களை மாத்திரமே அவர் எண்ணுகிறார்கள். ஆனால் ஆவிக்குரிய ஆவிக்குரிய மட்டும் நம்ம நம்ம சிந்திக்க வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும். இன்னொரு வசனத்தை வாசிக்க கேட்போம். அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தொன்னை வாசிப்போம். அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தொன்னை வாசிக்க கேட்போம்.
அவன் கிறிஸ்துவினுடைய ஆத்துமா பாதாளத்திலே விடப்படுவதில்லை என்றும் அவருடைய மாம்சம் அழிவை காண்பதில்லை என்றும் முன்னறிந்து அவர் உயிர்த்தெழுதலை குறித்து இப்படி சொன்னான்.
அவன் கிறிஸ்துவுடைய ஆத்துமா பாதாளத்திலே விடுவ விடப்படுவதில்லை என்றும் அவரு அவனுடைய அவருடைய மாமிசம் அழிவை காண்பதில்லை என்று முன்னறிந்து அவர் உயிர்த்தெழுதை குறித்து இப்படி சொன்னார். மாமிசம் என் மாமிசம், அதாவது அது தேவனுக்கு விரோதமாக இருக்கக்கூடாது. ஆவிக்கேற்றபடி நடக்கும்போது கிறிஸ்துவானவர் உங்களை எல்லா விதத்திலும் வழி நடத்துகிறார். ஏனென்றால் அவர் நமக்காக மரித்து விட்டார். மாமிசம் பலவீனமானது, ஆவிய உற்சாகமானது. அப்ப நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையை நம்ம தேடும்போது தேவன் உங்களை எல்லாவற்றிலையும் அவர் வழி நடத்துகிறார் இருக்கிறார். ஒரு வசனத்தை கூட வாசிக்க கேட்போம். யோவான் ஆறு ஐம்பத்தஞ்சை வாசிப்போம்.
என் மாமிசம் மெய்யான போஜனமாய் இருக்கிறது, என் இரத்தம் மெய்யான பானமாய் இருக்கிறது.
என் மாமிசம் மெய்யான போஜனம், அதாவது அவர் அவருடைய மரணத்தை குறித்து அவர் நமக்காக அடிக்கப்பட்டு சொல்லியிருந்தார். முன்னறிந்து அவர் உயிர்த்தெழுதலை குறித்து இப்படி சொன்னார். என் மாமிசம் மெய்யான போஜனமா இருக்கிறது, என் ரத்தம் மெய்யான பானமா இருக்கிறது. அதாவது இங்கு ரெண்டு இட அடையாளங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று அப்பமும் இன்னொன்று திராட்சரசமும். நம் தொழுகையில ஒரு பகுதி கிறிஸ்து நமக்கு சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை, ஒரு ஒரு வசனம் இல்லையா? அவர் நமக்கு கொடுத்த கட்டளை இது. அனுதினமும் நீங்கள் பங்கு பெற வேண்டும் என்றுதான், இதை விட்டுவிடக் கூடாது என்றுதான். என் மாமிசம் மெய்யான போஜனமா இருக்கிறது, என் ரத்தம் மெய்யான பானமா இருக்கிறது. இதை உட்கொள்ளும் போதுதான் நம்முடைய மாமிசத்திலிருந்து வெளிவந்து ஆவிக்குரிய வாழ்க்கை தேவன் நம்மளை வழிநடத்துகிறவராக இருக்கிறார். அதாவது இதில் வாரத்தில் நாள் அந்த நாளிலே பங்கு பெற வேண்டும் என்று கட்டளை கொடுத்திருக்கிறார். ஒவ்வொருவரும் ஞானஸ்தானத்தை குறித்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஞானஸ்தானம் எடுத்தா மாத்திரமே அவரை அங்கு போய் சேர முடியும். கிறிஸ்து உங்களுக்கு கிறிஸ்துக்குள் போய் இருக்க முடியும். சகோதர சகோதரர் என்ன வேண்டும் என்றால் கண்டிப்பாகவே ஞானஸ்தானம் எடுத்திருக்கணும். அதை விட்டு விடும்போது உங்களை எப்படி நாங்கள் தெரிந்து கொள்ள முடியும்? கிறிஸ்து உங்களை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? என்னுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியவில்லை என்றால் எப்படி உன்னை நான் சகோதரன் என்னப்படுவேன்? என் கட்டளை கீழ்ப்படியவில்லை, மாம்சமான காரியங்கள் மாத்திரம் போதும் எனக்கு, இந்த மாம்சம் இந்த இந்த கவர்மெண்ட் வேலை போதும், இந்த உலகத்துக்குரிய காரியம் மாத்திரம் போதும் என்றால் எப்பொழுது நீங்க உங்க வயதான காலங்களில் இன்னும் நாள் போகட்டும் தள்ளி கொண்டு போய் கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் நாட்களை தள்ளி கொண்டு மாமிசமாகவே போய் கொண்டிருக்கிறீர்கள். அப்படி அல்ல, கிறிஸ்து உங்களை தேர்ந்தெடுத்துக்கிறார். கிறிஸ்து உங்களை தெரிந்து கொண்டார். நீங்கள் ஒவ்வொரு பேரும் என்னை தரித்துக் கொள்ள வேண்டும் என்றுதான். இந்த பந்தியில பங்கு பெறுந்தான் நீ என்னுடைய சகோதரன் சகோதரன் என்னப்படுவாய். மாம்சமாயிருக்காதபடிக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம வாழ கற்கணும். அதாவது இன்னொரு வசனத்தை கேட்டு பிலிப்பியர் மூணு பத்தொன்பது அதை வாசிக்க கேட்போம். பிலிப்பியர்,
அவருடைய முடிவு அழிவு, அவருடைய தேவன் வயிறு, அவருடைய மகிமை அவருடைய லட்சியம். அவர்கள் பூமிக்கு அடுத்தவைகளையே சிந்திக்கிறார்கள்.
மாமிசம் பலவீனமானது, ஆவியோ உற்சாகமானது. அதாவது பூமிக்குரியவைகளை பற்றி பேச நமக்கு என்ன இங்க மாமிசம் இருந்தா என்ன இங்க சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? அவன் முடிவு அழிவு, அவன் முடிவு அழிவு. அவருடைய தேவன் யார் தெரியுமா? வயிறு. சபைக்குள்ள போயாச்சுன்னா சாப்பாடு கிடைக்கும், இந்த நோக்கத்தோடு போகக்கூடாது. தேவன் நம்மளை நடத்துகிறார். இல்லை இல்லை, அவருடைய வயிறு, அவர்களுடைய தேவன் வயிறு, அவருடைய மகிமை அவர்களுடைய லட்சையே, அதாவது மாமிசமான காரியம். இங்க இங்க இருக்க இந்த பூமியே ஆளு ஆளு கொண்டு இருக்கணும், இந்த பூமியை ஆண்டு கொண்டு இருக்கணும். இந்த பூமி தான் நமக்கு சொந்தம். தேவன் நமக்கு தந்திருக்கிறார். கிறிஸ்து இதெல்லாம் அடிச்சு புசி சொல்லியிருக்கிறார். அதனால நம்ம இந்த உலகத்துக்குரிய மாத்திரமே சிந்திக்க வேண்டும். அப்படி அல்ல. அதான் அவருடைய இச்சை, லட்சை. அவர்கள் பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள். இந்த பூமிக்குரியதை கட்டி உங்களுக்கு தேவன் அழகாக வீடையும் அழகாக குடும்பங்களையும் அழகான இந்த பூமியை உங்களுக்கு தந்திருக்கிறார். இதுக்கு அடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள் ஒவ்வொருவரும். எப்படி நிலாவில போய் இருந்தா எப்படி இருக்கும், சந்திரல போய் இருந்தா எப்படி இருக்கும், நடுக்கடல்ல போய் இருந்தா எப்படி இருக்கும்? இப்படி அல்ல. கிறிஸ்து உங்களை அப்படி எங்களை ஏற்படுத்தவில்லை. அழகான பூமி, அழகான குடும்பம், அழகான பிள்ளைகள், இதுல நீ எப்படி வாழ வேண்டும்? மாம்சமா வாழ போகிறாயா, ஆவிக்குரிய மாதிரி வாழ போகிறாயா? கிறிஸ்து உங்களை தெரிந்து கொண்டார். நீங்கள் அவருக்கு கட்டளை கீழ்ப்படிங்கள். தொழுகையிலே இதை கண்டிப்பாகவே இதை நீங்க பங்கு பெற வேண்டும். என்னை நினைவு கூறும்படி செய்யுங்கள். அவரை நாம் நினைவு கூற வேண்டும். அவர் உயிர் தெழுதலை குறித்து இங்க சொல்லியிருக்கிறார் இல்லையா? அவருடைய மாம்சம், அது அப்போஸ்தலர் மூணு முப்பத்தொன்னு வாசிங்க, இல்ல யோவான் ஆறு ஐம்பத்தஞ்சு.
மாம்சம் மெய்யான போஜனமாய் இருக்கிறது, மெய்யான பானமாய்.
என் ரத்தம் மெய்யான பானமா இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி கண்டிப்பாகவே கட்டாயமாக நீங்க செய்ய வேண்டும். நீங்க ஒவ்வொருவரும் செய்யும்போது தேவன் உங்களை கண்டிப்பாகவே அவர் உமது பிள்ளையா ஏற்றுக்கொண்டு உங்களை உங்க அவர் தந்த ஆவி அவர் உங்களை அவர் எடுத்துக்கொள்வார். அப்பொழுது நீங்க பரலோக ராஜ்யத்தில் இன்னொரு ராஜ்யத்தில் போக நீங்க ஆயத்தமா இருக்க வேண்டும். இதை தடை பண்ணும் போதும் இதை டெய்லி வாரந்தோறும் இதை பங்கு பெற வேண்டும். கிறிஸ்துவானவர் நம்மளை வழி நடத்துகிற விதமாக நாம் வழி நடக்க வேண்டும். அதாவது பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்க கூடாது. அவர்கள் பூமிக்கு, அதாவது மாம்சமானவங்க மாத்திரமே பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள். அது நாம் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவை தரித்து கொண்டோம், ஞானஸ்தானம் எடுத்துக்கொண்டோம். இனி அப்படி நாம் நடக்காதபடிக்கு ஆவிக்கு ஏற்றபடி ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழ்வதற்கு வேதத்தை நமக்கு சொல்லப்பட்டிருக்க காரியங்கள் எல்லாமே நாம் படித்து அதை உணர்ந்து இதில் பங்கு பெற வேண்டும். அவரை விட்டுவிடக்கூடாது. வாரத்தில் முதல் நாளை என்னை நினைவு கூறும்படி செய்யுங்கள், என்னை நினைவு கூறும்படி செய்யுங்கள் என்று சொன்ன வார்த்தை மூலமாக தேவன் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. அந்த வசனம் ஒவ்வொருவரையும் தேவன் என்னை ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு இது கேட்டு உணர்ந்து அதை பங்கு பெறுவோம்.